வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. புகழ்பெற்ற அருள்மிகு பூமாயி அம்மன் பூச்சொரிதல் விழா திருப்பத்தூரில் விமர்சையாக நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். சிவகங்கை சீமையில் வீரம் செறிந்த மருதுபாண்டியர் மண்ணில் உலக புகழ்பெற்ற பூமாயி அம்மன் கோவில் பூச்சொரிதல் விழா கோலாகலமாக நடைபெற்றது. பக்த கோடிகள் கோலாகலமாக பூங்கரகம் மற்றும் பூத்தட்டு எடுத்து வந்து சிறப்பித்தனர். கோவிலில் அம்மனுக்கு அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்கள் கொண்டு வந்த பூவால் அபிஷேகம் செய்து ஆராதனை செய்தனர். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பக்தி சிரத்தையோடு அம்மனை ரசித்தது கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. குழந்தைகள் விளையாடுவதற்கான பொம்மை கடைகள் மற்றும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட பலூன்கள் சிறப்பாக விற்பனை செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. திருவிழா கூட்டம் அதிகமாக இருப்பதால் திருப்பத்தூர் காவல்துறையினர் பாதுகாப்பு பணிகளை சிறப்பாக செய்திருந்தனர். G3 செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா. மதிவதனன்.